ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியருக்கான ஒரு தகவல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது செய்தித்தாள் ஒரு நியூஸு. 17,000 ஆசிரியர் காலிப்பணியிடமும் 35,000 அலுவலர் அதிகார பணியிடமும் காலியாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தித்தாள் நியூஸ் தான், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10,000 காலி பணியிடங்கள் வந்து அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மாவட்ட வாரியா எவ்வளோ இருக்குது அப்படின்றது, இது மாதிரி வட மாவட்டங்களில் வந்து அதிகமான காலிப்பணியிடங்கள் இருக்குது, தென் மாவட்டங்களில் வந்து காலிப்பணியிடங்கள் வந்து கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து எவ்வளோ காலிப்பணியிடங்கள் இருக்குது அதற்கான தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ காலிப்பணியிடங்கள் வந்து வருது, ஏன்னா மே மந்த் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ பேர் வந்து ரிட்டையர் ஆகிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை பொறுத்து வந்து ஆண்டுக்கு எவ்வளோ காலிப்பணியிடங்கள் இருக்கு வருது அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுத்துருக்காங்க. ஆனால் பட் நம்மளுக்கு நிரப்பக்கூடிய காலிப்பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவாகவே தான் இருக்கு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளான்ல ஒரு 200 காலிப்பணியிடங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இப்போ இடைநிலை ஆசிரியர்களும் சரி பட்டதாரி ஆசிரியர்களும் சரி காலிப்பணியிடங்கள் மிக குறைவாக சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து அதிகப்படுத்தினாங்க. ஸோ மீண்டும் வந்து அதை பற்றின கோரிக்கைகளை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க தொடர்ந்து. பட் காலிப்பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து நம்மளுக்கு அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கறதோ அதை வந்து அப்பாயின்ட் பண்ணுறதோ பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைந்த அளவு தான் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. மீதி காலிப்பணியிடங்கள் எல்லாமே தற்காலிக ஆசிரியராக வந்து பண்ணுறாங்க. அது மீண்டும் வந்து என்ன பண்ணுறாங்க, தொடர் முறையாக வந்து அந்த ஒரு 5 இயர்ஸ்க்கு இப்போ வந்து கொடுத்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 இயர்ஸ்க்கு வந்து தொடர்ந்து வந்து கொடுத்து இந்த ஸ்கூல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேரண்ட்ஸ் வந்து அந்த நியூஸ்மே வந்து பார்த்துருப்பீங்க. இது மாதிரி வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க, அதுக்கு தகுந்த ஆசிரியர்கள் வந்து இல்லாமல் ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கு. நிறைய ஒரு செய்தித்தாள் நியூஸ்ல வந்து இப்போ தொடர்ந்து வந்து அதை பற்றின அப்டேட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். செய்தித்தாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல்ல வந்து முற்றுகை இருக்காங்க, பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து செய்திகள் வந்த வண்ணமாக தான் இருக்கு. ஆனால் பட் இருந்தாலும் நமது அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைவான காலிப்பணியிடங்கள் தான் நிரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த வருடத்துக்கு இந்த பிஓ எக்ஸாம் மட்டும்தான் வச்சு அதுக்கு காலிப்பணியிடம் நிரப்பாங்க தவிர அதை தொடர்ந்து பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து நிலுவையில தான் இன்னமும் இருக்கிறது. ஸோ அதற்கு வந்து இன்னும் வந்து ப்ராப்பரான ஒரு தகவல், தமிழ் துறைக்கான ஒரு தகவல் இன்னும் எதுவும் வெளியாகவில்லை. கவுன்சிலிங் ப்ராசஸ் எப்போ போஸ்டிங் அதை பற்றி எந்த ஒரு தகவலுமே வந்து இன்னும் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கொடுக்காம தான் இருக்காங்க. மாணவர்கள் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்க. இது பேரண்ட்ஸ் வந்து இதை வந்து எடுத்துரைச்சு வந்து சோசியல் மீடியாக்களை வந்து சொல்றாங்க. தென் வந்து செய்தித்தாள் நியூஸ் வாயிலாக நம்மளுக்கு தெரியுது. ஆனால் வந்து அரசாங்கம் வந்து மிக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் சொல்ற ரீசன் வந்து நிதி பற்றாக்குறை அப்படின்ற ஒரு தகவல் மட்டும் வந்து சொல்றாங்க.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலியிடங்கள் வந்து அதிகமாக இருந்தாலும் நிரப்ப வேண்டிய காலியிடங்கள் வந்து அனைத்து நிரப்புறதில்லை தமிழக அரசு. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்த அளவு தான் நிரப்புறாங்க. ஓகேங்களா? தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 காலி பணியிடங்கள் இருக்கு. இப்போ வந்து நடந்த மே மந்தோட ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தொடர் தொடர் பணி நியமனம், அதே மாதிரி பணி மாற்றம், மாவட்டம் விட்டு மாவட்டம், மாவட்டத்துக்குள்ளே கலந்தாய்வு, இதெல்லாம் வந்து அவங்க சொன்ன அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 காலிப்படங்கள் இருக்கு அப்படின்றது அவங்களே சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து தகவல் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கு. ஆனால் ப்ராப்பராக வந்து எதுவுமே வந்து அவங்க பர்மனன்ட் பண்ணாம அப்படியே தொடர்ந்து வந்து நிலுவையிலே தான் இருக்கிறது. காலங்கள் வந்து கடந்து போயிட்டு தான் இருக்கிறது. ஆனால் பட் பணியிடங்கள் வந்து எதுவுமே வந்து பர்மனன்ட் பண்றதும் இல்லை, போடுறது போஸ்டிங் போடுறதும் இல்லை. இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தகவல் தான். ஸோ இந்த ஒரு தகவல் வந்து 17 ஆசிரியர் காலிப்படங்கள், இது 17 மட்டும்தான் இவங்க சொல்லிருக்குது. இன்னும் எவ்வளவு காலிப்படங்கள் இருக்கு அப்படின்றது கண்டிப்பா யாருமே ப்ரெடிக்ட் பண்ணவே சொல்ல முடியாது. அது கவர்மெண்ட்டுக்கு மட்டும் தான் தெரியும், பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் தான் தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம். Thanks for watching.